காண்பிப்பதற்காக யார் தொழுகின்றாரோ அவர் அல்லாஹுக்கு இணை வைத்து விட்டார். காண்பிப்பதற்காக யார் நோன்பு பிடிக்கின்றாரோ நிச்சயமாக அவர் அல்லாஹுக்கு இணை வைத்து விட்டார். காண்பிப்பதற்காக யார் சதக்கா கொடுக்கின்றாரோ நிச்சயமாக அவர் அல்லாஹுக்கு இணை வைத்து விட்டார் என நபி அவர்கள் கூறியதாக முஸ்னத் அஹ்மதிலே ஒரு செய்தி பதிவாகி இருக்கின்றது. இது உண்மையான ஹதீஸ்களில் ஒன்றா என்று இந்த செய்தியின் தமிழ் வடிவத்தை முன்வைத்து கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தியின் கீழே ஒரு விளக்கமும் எழுதப்பட்டுள்ளது. பிறருக்கு காண்பிப்பதற்காக நல்லமல்கள் செய்கின்றவர்களின் நல்லமல்கள் அழிக்கப்பட்டுவிடும், அவர்கள் நரகம் நுழைவிக்கப்படுவார்கள் என்று விளக்கம் எழுதப்பட்டுள்ளது. இங்கே நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்ட செய்தி எம்மிடம் இருக்கும் மென்பொருளிலே பதினேழாயிரத்தி நூற்றி நாற்பது, பதினேழாயிரத்தி நூற்றி இருபது என்ற இலக்கங்களில் முஸ்னத் அஹ்மதிலே நாம் பார்க்கலாம். இதே செய்தி வேறு பல நூல்களிலும் பதிவாகி இருக்கின்றது. இது உண்மையான ஹதீஸா என கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பது அதற்குரிய தெளிவான பதிலாகும். ஆனால் இந்த செய்தியில் உள்ள விடயம், இது பற்றி எழுதப்பட்ட அந்த விளக்கத்தில் உள்ள விடயம் இரண்டுமே மிகச் சரியானது என்பதை அல் குர்ஆனின் பல்வேறு வசனங்களும் பல்வேறு சஹீஹான ஹதீஸ்களும் கூறுகின்றன. சுவனம் செல்ல விரும்புகின்ற ஒரு மனிதன் கட்டாயம் அறிந்து கடைபிடிக்க வேண்டிய இரண்டு விடயங்களாக இவை காணப்படுகின்றன. அல்லாஹ் அல்லாதவர்களுடைய திருப்தியை வேறு நோக்கங்களை கொண்டு செய்யப்படுகின்ற நல்லமல்கள் அதனை செய்கின்ற போது அது இணை வைத்தலை ஏற்படுத்துகின்றது என்று இந்த செய்தி கூறுகின்றது. அதே போன்று இதன் விளக்கத்தில் எழுதப்பட்ட விடயம், அல்லாஹுடைய திருப்தியை நோக்கமாக இல்லாமல் வேறு நோக்கங்களில் செய்யப்படுகின்ற நல்லமல்கள் அவை நிராகரிக்கப்பட்டு அதனை செய்தவன் நரகம் நுழைவிக்கப்படுவான் என்ற அந்த இரண்டு விடயம். இந்த இரண்டுமே குர்ஆன் சுன்னாவிலே தெளிவாக கூறப்பட்ட விடயமாகும். ஒரு நல்லமலை அல்லாஹுடைய திருப்தி அல்லாமல் வேறு நோக்கத்திலே செய்கின்ற போது அது இணை வைத்தலாக மாறுகின்றது. இணை வைத்தல் என்பதை எப்படி நாம் புரிந்து கொள்ள முடியும் என்றால், இணை வைக்கின்றவர்கள் ஒருபோதும் சுவனம் நுழைய மாட்டார்கள் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் கூறுகின்றது. இணை வைக்கின்ற போது நல்லமல்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டுவிடும் என்பதையும் குர்ஆனும் ஹதீஸும் கூறுகின்றது. இங்கே அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக நல்லமல் செய்யப்படும் போது அதனை அல்லாஹ் முற்றாக புறக்கணிக்கின்றான்.
அதே போன்று அவ்வாறு செய்தவனை நரகம் நுழைவிக்கின்றான் என்பதை பல்வேறு ஹதீஸ்கள் கூறுகின்றன. இதனை தெளிவுபடுத்துகின்ற ஒரு ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே ஐம்பத்தி மூணாவது பாடத்தின் கீழ் ஐந்தாவது தலைப்பின் கீழ் இருக்கின்றது. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கப்படுகின்ற போது யாரையெல்லாம் அல்லாஹோடு கூட்டாக்குகின்றார்களோ அவர்கள் அனைவரையும் விட அவ்வாறு செய்யப்படுகின்ற அந்த நல்ல அமலில் இருந்து அது எனக்கு அறவே தேவையில்லை. மன் அமில அமலன் அஷ்ரக ஃபீஹி மாய் கைரி, யாரொருவர் ஒரு அமலை செய்து அதிலே என்னோடு என் அல்லாதவர்களை கூட்டாக்குகின்றாரோ, தரத்துஹு வஷிர்கஹு, அவரையும் அவர் செய்த அந்த காரியத்தையும் நான் விட்டு விடுகின்றேன், புறக்கணிக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஒரு ஷிர்கின் தீய விளைவு இதுதான். ஒரு மனிதன் செய்கின்ற நற்காரியங்களிலேயே மிக உயர்வான காரியம் உயிரை துரத்தல் ஆகும். இப்படி யுத்தத்திலே உயிர் துறந்த ஒருவன் மர்மையிலே கொண்டு வந்து விசாரிக்கப்படுகின்ற போது உனக்காக உயிரை கொடுத்தேன் என்று அவன் கூறுவான். உள்ளங்களை அறிந்த அல்லாஹ் அதற்கு பதில் சொல்லுகின்ற போது மக்கள் வீரன் என்று கூற வேண்டும் என்பதற்காக உயிரை கொடுத்தாய், அது நிறைவேறிவிட்டது, இப்போது நீ நரகம் செல் என அல்லாஹ் கூறுவதாக சஹீஹான ஹதீஸிலே இருக்கின்றது. இந்த முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஐந்தாவது வசனம் வஹி மூலம் நபிமார்களுக்கு அறிவிக்கப்பட்டது என்னவென்றால், நபிமார்களாகிய நீங்கள் அல்லாஹுக்கு இணை வைத்தாலும் அத்தனை நல்லமல்களும் அழிக்கப்பட்டுவிடும், நீங்கள் நஷ்டவாளிகள் ஆகிவிடுவீர்கள் என்று இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹ் கூறுகின்றான். எனவே ஒரு நற்காரியத்தை அல்லாஹுடைய திருப்தி அல்லாமல் வேறு நோக்கங்களுக்காக செய்கின்ற போது அது அல்லாஹுக்கு இணை வைத்தலுமாகின்றது. அதே போன்று அந்த காரியமும் அவனும் புறக்கணிக்கப்பட்டு அவன் நரகிலே நுழைவிக்கப்படுகின்றான் என்பதை நாம் மேலே சொன்ன குர்ஆன் வசனம் ஹதீஸ் உட்பட குர்ஆன் சுன்னா இதனை தெளிவாக கூறிக்கொண்டிருக்கின்றது. நல்லமல்கள் ஏற்கப்பட வேண்டும் என்றால் உள தூய்மையோடு அல்லாஹுக்காக என அதனை செய்வது கட்டாயமாகும். அதே போன்று இபாதத்துக்களை நபி அவர்கள் கற்றுத்தந்தது போன்று செய்வது, இந்த இரண்டும் நல்லமல்கள் ஏற்கப்படுவதற்குரிய நிபந்தனைகள் ஆகும்.